அன்பர்களே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் தெரியுங்க இவங்களுடைய குடும்பத்துல போய் ஒரு விஷயம் நடக்குது ஏதோ ஒரு சண்டை ஆயி போச்சு சரி நம்மளுடைய குடும்பத்தார்கள் தானே நம்ம பேசினா கேட்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு பயங்கரமா இருக்கும் அதனால என்ன பண்ணுவாங்க இந்த ராசிக்காரர்கள் குடும்பத்தார்கிட்ட போய் பேசணும்னு போவாங்க அவங்ககிட்ட போய் பேசிக்கிட்டு இருப்பாங்க திடீர்னு ஏ இளைப்படா அப்படின்ற மாதிரி மூஞ்சு லட்சம் மாதிரி சொல்லிடுவாங்க இவங்களுக்கு மனசுக்குள்ள அவ்வளவு வருத்தம் இருக்கும் காயங்களும் இருக்கும் ஆனா அவங்க சொல்பேச்சக்க கேட்டுதான் ஆகணும் வேற வழி இல்லைன்ற மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில கடந்து போயிருவாங்க இது ஒருமே நடக்கக்கூடிய விஷயம் கிடையாதுங்க இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எப்பவுமே நடக்கும் எப்போது பார்த்தாலும் இந்த ரிஷபராசினுடைய குடும்பத்துக்குள்ள சண்டைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் யார ஏதாவது ஒரு விஷயத்த குறை சொல்லுவாங்க பாத்தீங்களா குடும்பத்துல எல்லாருக்கும் ஒருத்தவங்க இருப்பான் எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி குறை சொல்லிக்கிட்டே இருப்பான் அப்படித்தாங்க இவர்களுடைய வாழ்க்கை இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையை இவர்கள் நல்லதே பண்ணாலும் குறை சொல்றதுக்குன்னே இவருடைய குடும்பத்துல ஒருத்தவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க இவர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்ய போனா கூட நீ உதவியா செய்ய இருப்ப நீ வேற எந்த காட்சி பேருப்ப அப்படின்ற மாதிரி அப்ப கூட இவர்களை மட்டப்படுத்தி தான் பேசுவாங்க மத்தவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தி தலை குனிய வைப்பாங்க இவர்களுக்கு தெரியும் தான் அப்படி கிடையாது தான் அப்படி பண்ணல அப்படின்றத கூட ஆனா அடுத்தவர்கள் சொல்ல சொல்ல இவருடைய மனசுல நான் அப்படிதானோ தானும் நான் தப்பான கூட அப்படின்ற மாதிரி இவருடைய மனசை அதிகமா நோக்கடிச்சிருவாங்க முக்கியமா ரிஷபராசிக்காருடைய மனசுல பெண் தெரியுமா இருக்கு என் வாழ்க்கையில தான் எல்லாமே போயிடுச்சு என்ன விட்டு சந்தோஷம் இல்லை நிம்மதி இல்லை வாழ்க்கையை வாழணுன்ற எண்ணம் கூட எனக்கு கிடையாது அப்படி இருக்கும்போது நான் ஏன் வாழ்க்கையை வாழணும் சாமி தயவு செஞ்சு என் உயிர் எடுத்துட்டு சாமி நிம்மதி இல்லை சாமி என் வாழ்க்கையை வாழவே பிடிக்கல சாமின்னு இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அந்த கடவுள் கிட்ட கேட்கிற ஒரு ஆசை இதுதாங்க இவர்களுக்குன்னு தனியா ஆசை எல்லாம் இல்லைங்க இதுதான் ஆசையாவே இருக்கு என் உயிர் எப்போ போகும் என் சாவு எப்போ வரும் என்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்ததுக்கு அப்புறமா நான் ஏன் இன்னும் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே துன்பத்துக்கு மேல துன்பத்தையும் கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தையும் பார்த்துட்டு இப்ப வாழ்க்கையே வாழ பிடிக்காம வெறுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும் தினமும் குடும்பத்துக்குள்ள ஏதாவது சண்டை தினமும் ஏதாவது ஒரு குழப்பங்கள்னு இவர்களுடைய வாழ்க்கையில தினம் தினம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குதுங்க இவர்களால நிம்மதியை தூங்கவே முடியல அது பல காலங்கள் ஆயிடுச்சு பல வருஷங்கள் ஆயிடுச்சுங்க வேலைக்கு போனா அங்க இருக்கக்கூடிய அவர்களுடன் சண்டை சரி வீட்டுக்கு வந்தா நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா வீட்டுக்கு வந்தாலும் சண்டை சரி வெளியே எங்கேயாச்சும் பேர் பார்த்தா அங்க எவனோ ஒருத்தன் வந்து என்ன தேவலாம் பேசலாம் சண்டை போடுறான் எங்க தாண்டா போறது அப்படின்னு மயானத்துக்கு போனா கூட அங்க இருக்கக்கூடிய நபர்கள் கூட சண்டை வர ஆரம்பிச்சு இப்படி என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே எனக்கு கிடைக்கலையே சாமி எல்லாமே எனக்கு தப்பாவே நடக்குது நிம்மதி இல்லை சாமி சந்தோஷம் இல்லை சாமி பிடிச்சவங்க என்னை விட்டு போயிட்டாங்க நம்முனவங்க என்ன துரோகம் பண்ணிட்டாங்க எனக்காக இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே என்னை விட்டு தான் போறாங்க என்ன ஆசைப்பட்டது எதுவுமே நடக்கல இது இப்பவும் இல்லை சின்ன இப்படி இப்படிதான் இருக்கு நான் பழகிடுச்சு இதுக்கு மேல எனக்கு பெருசா கஷ்டப்படுற நம்பிக்கை எனக்கு இல்லாமல் போச்சு ஆனா என்னுடைய வாழ்க்கை மாறுன்ற நம்பிக்கை கூட எனக்கு இல்லாமல் போச்சு சாமி இப்படி தினமும் நரக வேதனை கொடுப்பதற்கு எனக்கு ஏன் இங்க இருக்கணும் இனி கூட கூப்பிட்டுக்கோ போகும் நான் கூட இருந்துக்கிறேன் ஆனா எனக்கு இங்க இருக்க பிடிக்க சாமி இப்படி துரோகிகளுக்கு இடையில நம்பிக்கை துரோகிகளுக்கு இருக்கக்கூடிய இடையில எப்போது பார்த்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில தன்னை பத்தியுமே சுயநலமாக ஏற்றுக்க இருக்கக்கூடிய மற்றவங்க எனக்கு ஏன் வாழ்க்கை வேணும் இப்படிப்பட்ட கொடூரமான வாழ்க்கையில இருந்து என்ன மீட்டு எடுத்திரு அப்படின்னு இவர்கள் யோசிக்காத நாட்கள் கிடையாதுங்க ஆனா வாழ்க்கையில மாற்றம் ஏற்படாத ஒரு காலங்களாக தான் இவர்களுக்கு இருந்துச்சு ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில தினமும் கஷ்டமா இருந்தது வாழ்க்கை ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களும் தீரக்கூடிய நேரங்கள் வந்துருச்சுங்க இவ்வளவு நான் சொன்ன விஷயத்தை யோசிச்சு பாத்தீங்களா உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை விஷயங்களும் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும் இதற்கு தீர்வே கிடையாது யோசிச்சுங்களே இதற்கான தீர்வுகள் காலங்கள் என்பது இப்போ வந்துருச்சுங்க ரிஷபராசனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளையும் கவலைகளையும் சுமந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளாக இருக்க போகுது எதை பத்தி எல்லாம் நீங்க யோசிச்சீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சு சரி ரிஷபராசனுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாக்கலாம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இது வரைக்கும் நீங்க சில சக்திப்படாம போதும் சில மறக்காம சிறப்பு இதற்கு முன்பும் சரி இப்பயும் சரி நீங்க இருக்கக்கூடிய விஷயம் எல்லாருக்கும் நல்லது நடக்க இருப்பீங்களா அப்படிப்பட்ட எண்ணமே உங்களை ஒரு உயர்ந்தத்துக்கு கொண்டு போக போகுதுங்க இதற்கு முன்பு நீங்க நல்லது செய்யும் போது சில நபர்கள் உங்களை நல்லது செய்ய விடாம இருக்காங்க சில நபர்கள் நீங்க நல்லதே செஞ்சாலும் அதை தப்பானவங்களா தப்பான விஷயமா காமிச்சிருக்காங்க நீங்க இத நினைச்சு தினமும் கோவப்பட்டிருக்கீங்க வருத்தமும் பட்டிருக்கீங்க ஆனா தீர்வுகள் கிடைக்கல இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசியுடைய விஷயத்துல இதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிகமா பேச பிடிக்குங்க ஆனா இவர்கள் யார்கிட்ட பேசுனாலும் சரி எந்த ஒரு விஷயத்த எடுத்து வச்சு பேசினாலும் சரி இவர்களை தான் ரொம்ப தப்பா பாக்குறதும் தப்பா பேசுறதும் கிடைச்சல முடிஞ்சிடும் அதாவது நல்ல விஷயத்த பேசுனா கூட இவங்க நல்லது பேசல தான் பேசலாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு பேசலாங்கன்றது போல மத்தவங்களுடைய பார்வையில நல்லது சொன்னா கூட எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்க அந்த மாதிரிதான் தான் வாழ்க்கையில இருந்துச்சு இனி இது போன்ற விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும் இவர்கள் ஆர்வமா பேசக்கூடிய விஷயங்களை மத்தவங்களும் ஆர்வமா கேட்க ஆரம்பிப்பாங்க இவங்க பேசாம போனா கூட எப்படா நம்ம கூட பேசுவாங்கன்ற ஆர்வம் மற்றவங்களுக்கு உண்டாகும் நீங்க இதற்கு முன்பு ஒரு விஷயத்த பண்ணுவீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா அங்க போயிட்டு ஒரு விஷயத்த பண்றீங்க கஷ்டமா கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு வேலையை முடிச்சிருக்கீங்க சரி இதை நம்ம காலையில சொல்லிட்டோம் காலையில இதை சப்மிட் பண்ணிடலாம் சப்மிட் பண்ணா நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சுன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் காலங்காட்டால வந்துட்டு பாப்பீங்க ஆனா உங்களுடைய விஷயத்த உங்களுடைய ப்ராஜெக்ட்டா இருக்கலாம் நீங்க பண்ண ஒரு விஷயம் நீங்க கஷ்டப்பட்டு பண்ண விஷயத்த வேறொருத்த சொல்லி வேறொருத்த பேர் வாங்கிட்டு இருப்பான் இதை நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணமே எப்படி பண்ணிட்டாங்களேன்னு அவங்ககிட்ட போய் கேட்டாலும் ஒரு சில விஷயங்கள் சொல்லி சமாளிப்பாங்க முக்கியமா சொல்ல போனா சண்டை போட முடியாது ஏன்னா அவங்க நம்முடைய நண்பர்களா இருப்பாங்க இல்ல நமக்கு மேலவங்களுக்கு உணா இருப்பாங்க அவங்க கிட்ட நம்ம சண்டை போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலை போயிடுமே நம்மளுடைய குடும்பத்தார்கள் இன்னைக்கு வர சம்பளத்தை வச்சிருந்தா நாள ஓட்டுறாங்க அப்படின்ற போது நம்மளால எப்படி அதை கேட்க முடியும் அப்படின்னு இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில ஒரு தப்பு நடக்கும் போது கூட தப்ப தட்டி கேட்க முடியாம தன்னுடைய வாழ்க்கையில கடந்து போகக்கூடிய நிலைமை தான் இருந்தாங்க ஆனா எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும் நீங்க தப்பே பண்ணாம இதுக்கு முன்னாடி எல்லாம் அசிங்கப்பட்டிருக்கீங்க தப்பு பண்ண சந்தோஷமா தெரிஞ்சிருக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க பாப்பீங்க நீங்க பண்ண பல விஷயங்கள் மாற ஆரம்பிக்கும் முக்கியமா நீங்க இதற்கு முன்பு சில நபர்கிட்ட அவமானப்பட்டிருக்கீங்க அச்சங்கப்பட்டிருக்கீங்க இதற்கு மேல வாழ்க்கை வாழை வேணாம்ன்ற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்குள்ள காயங்கள் இருந்துச்சு அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல முழுவதமான மாற்றங்களும் தீர்வுகளும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய மதிப்பும் எண்ணங்களும் சிந்தனைகளும் உயிர ஆரம்பிக்கும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலவிதமான செயல்களை பார்த்து எல்லாருமே உங்ககிட்ட நெருக்கமா பழகுவாங்க திருமணமே நடக்கலைங்க வயசுதான் சாமி போனது வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கிற மாதிரி வந்தாலும் நடக்காமலே போயிருது அப்படின்னு கவலைப்பட்டேங்க அதற்கான காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் உங்களுடைய வீட்டை நல்ல செய்திகள் நல்ல விசேஷமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் ஓகேமா பல வருஷமா நல்ல சுப நிகழ்ச்சிகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி உங்களுடைய வீட்லயும் சரி நடந்திருக்காது அது மாறி உங்களுடைய வீட்டுல நடக்க ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு இல்லாம் பல நபர்கள் உங்களை அதிர்ஷ்டம் இவன் எல்லாம் வந்தானா நல்ல விஷயம் கூட துரஷ்டமா ஆயிடும் இவனை எங்கேயுமே கூட்டு போகாதீங்கப்பா இவனை கூட்டு போனாலே பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி பல நபர்கள் உங்களை ஒதுக்கி ஒதுக்கியே வச்சிருப்பாங்க ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது நீ எங்க போனனாலதான் இந்த தப்பாயிடுச்சு அப்படின்ற மாதிரி எல்லாருமே உங்களை தான் கூட சொல்லுவாங்க இதற்கு முன்பு இப்படி நடந்ததுக்கு அப்புறமா நம்ம எதுக்கு போய்கிட்டு அப்படின்னு நீங்க எல்லா விஷயத்தையுமே போகாம தவிர்த்துட்டீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப பிடிச்சவங்க கூப்பிட்டா கூட நீங்க போக மாட்டேங்க காரணம் நம்ம போய் அது தப்பாயிடுச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு அவங்களுக்கு கஷ்டம் இருக்குதோ இல்லையா அவங்க நம்மளுடைய வார்த்தைகள்ல தான் சொல்றாங்க ஆனா எனக்கு அது மனசுக்குள்ள ரொம்ப பாடா படுத்திடும் நீங்க பல சுத நிகழ்ச்சிகளுக்கும் போகாம தவிச்சிருக்கீங்க இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மாறாதான்னு நீங்க காத்துக்கிட்டு இருந்தீங்களா அது போன்ற விஷயங்கள் இனி வரக்கூடிய காலம் நடக்க ஆரம்பிக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லா வத்துக்களையும் உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும் முக்கியமா உங்களுக்கான திருமண பாக்கியம்ன்றது அவையும் குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில குழந்தையை பெற்று சந்தோஷமா வாழ்வீங்க உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல ஆர்வம் காட்டுவாங்க உங்களுடைய பிள்ளைகளுடைய மதிப்பெண்களும் உயர ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு உங்களுடைய பிள்ளைகள் சாதிக்காம ரொம்பவே பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வந்திருப்பாங்க அது வந்து விடுபாடுகள் கிடைக்க ஆரம்பிக்கும் மொபைல் போன் ஒன்றதை பிள்ளைகளை வச்சு தவிர்ப்பது நல்லதுங்க ஏன்னா நீங்க மொபைல் போன் ஒன்றுங்க அப்படின்றதுக்காக அவங்களும் ஆரம்பிப்பாங்க அதுக்கப்புறம் அதுக்கு அடிக்ட் ஆகிடுவாங்க அப்படிப்பட்ட விஷயத்தை தவிர்க்கணும்னா உங்களுடைய பிள்ளைகளிடமே இருந்து மொபைல் கேமிங் போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும் அது மட்டும் இல்லங்க இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில இந்த நாள் எடுத்துக்கிட்டாலும் பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும் இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இருக்க மாட்டோம் தெரியாது அதனால பிள்ளைங்களுக்கு எது வேணுமா செஞ்சு கொடுங்கன்னு நினைப்பீங்க நீங்க இப்படிப்பட்ட சில விஷயங்கள் செய்யும் போது அது உங்களுடைய வாழ்க்கை இதற்கு முன்பு தடையாக்கு இருந்திருக்கும் அந்த தடைகள் எல்லாம் நீங்க கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது ரிஷபராசிகளுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயம் இனி நாள் வரைக்குமே ஏமாற்றத்துதாங்க கொடுத்திருக்கு முக்கியமா ரிஷபராசிக்கார்கள் யாரை காதலிக்கிறாங்களோ யாருக்காக எல்லாத்தையுமே வாழ்க்கையை விட்டு கொடுக்குறாங்களோ யாருக்காக எல்லாத்தையுமே சேனம் நினைக்கிறாங்களோ கடைசி வரைக்குமே இவர்கள் கிட்ட ஏமாறுறதும் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம் தான் இவங்களுடைய வாழ்க்கையாகவே இருந்துச்சு இண்டிய நாள் வரைக்குமே இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க ஆனா சில விஷயங்களை மட்டுமே தனக்கு பிடிச்சவங்க சொல்லுவாங்க இவங்க யார அதிகமா தனக்கு பிடிச்சவங்கன்னு நினைச்சாங்களோ யாரு இந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சு சொன்னாங்களோ அப்படி அவங்க சொன்ன விஷயங்கள் இவர்களுக்கு நல்லதே நடந்து கிடையாதுங்க இப்ப வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில அது பெரும் கஷ்டங்களாகவும் பிரச்சனையாம இருந்துச்சு அதற்கான தீர்வுகளாக கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலும் இனி வெற்றிகள் மட்டுமே தாங்க இருக்கும் இவர்கள் இத்தனை நாள் வரைக்குமே துன்பத்தை நிறையவே பார்த்துட்டாங்க ஆனா இப்படிப்பட்ட துன்பங்கள் இருக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் முக்கியமா இவர்கள் நினைச்ச விஷயத்த வாழ்க்கையாகவே மாத்திக்க முடியும் தொழிலையும் சரி வேலையிலும் சரி நல்ல முன்னேற்றங்கள் என்பதற்கும் இதற்கு முன்பு தட்டிப்பற்ற பல விஷயங்கள் இவர்களுக்கானதாக மாறும் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தோல்விகள் என்பது இனி இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில சவால் வர்ற அளவுக்கு சொல்ல முடியும் நீங்க எதை தொட்டாலும் நீங்க நினைச்சது எல்லாத்தையும் நடத்த வைக்கக்கூடிய நடக்கக்கூடிய காலங்களாகவே அமையும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அது என்னென்னன்றதை பார்க்கலாமா உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது விஷயம் நீங்க அதிகமா அடுத்தவங்களை நம்புறதுங்க இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராட்சிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அடுத்தவங்க மேல நம்பிக்கையை பயங்கரமா வச்சிருவாங்க இப்படி நம்பிக்கை வச்சு உங்களுக்கு கடைசியில கிடைப்பது ஒரு ஏமாற்றமும் ஒரு தோல்வியும் மட்டுமே தான் முக்கியமா இவங்க ஏமாத்துறத அதாவது மத்தவங்க ஏமாத்துறத கூட இவர்களால ப்ரூவ் பண்ண கூட முடியாது சே இவங்க ஏமாத்திட்டு போறாங்கன்றதை கூட நம்மளால சொல்ல முடியாம போச்சுன்னு இவர்களுக்குள்ள விதமான வருத்தங்களோடு தான் வாழ்க்கைய வாழ்ந்திருக்காங்க இதற்கான தீர்வுகள் கிடைக்குமான்னு நீங்க விஷயங்கள்ல கிடைக்கும் ஆனா நீங்க அடுத்தவங்களை நம்புறத தவிர்க்க ஆரம்பிக்கணும் முக்கியமா நீங்க தொழில் செய்யுறீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்களில் சில முக்கியமான முயற்சி எடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட பரிசோலை செஞ்சுட்டு செய்வது தொடருங்க நீங்க சம்பாரிச்ச பணம் ஆனா நான் சம்பாரிச்ச பணத்தை நான் ஏன்னா உங்ககிட்ட கேட்கணும்னு சில குடும்பத்தார்கள் எப்போதுமே நினைப்பாங்க அது ரொம்ப நெருக்கமான நபர்களாக இருக்கலாம் இல்லை உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்கலாம் கிட்ட ஒரு நிமிஷம் கேட்கறதுனால என்னங்க தப்பு சொல்லுங்க புரியுதுங்களா நம்மளுடைய பணம் தான் நீங்க தான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுங்க ஆனா நீங்க எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பிரச்சனை வரும்போது கடைசி போய் நிக்கிறதையா கிட்ட உங்களுடைய குடும்பத்தார்கிட்டாங்க அப்படிப்பட்டவங்ககிட்ட நீங்க ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட்டியே நான் இதை பண்ணலாமாப்பா பண்ணா கரெக்டா இருக்குமாப்பா அப்படின்னு நீங்க குடும்பத்தார்கிட்ட எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரி கலந்து பேச்சு செய்யுங்க சரியானதாக இருக்கும் இதற்கு முன்பு நீங்க ஒரு சில விஷயங்களை துரதிருஷ்டமாக பாத்தீங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில கல்யாணம் போன்ற விஷயங்கள் நடக்கும்போது இந்த பொண்ணு வந்தா இந்த